வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சேலம் கோட்டத்தின் சார்பாக ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு முக்கியமான அறிவிப்பு அப்படின்னு தான் பார்க்கணும். ஏன்னா பகல் நேரத்தில் இயங்கக்கூடிய ஒரு முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயிலுக்கான மாற்றத்தை ரயில்வேயானது அறிவித்திருக்கிறது. ட்ரெயின் நம்பர் 16322. இந்த ரயிலை பற்றி தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது கோயம்புத்தூரில். ஏன்னா கோயம்புத்தூர்லேருந்து காலையில் 8 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது திருப்பூர், ஈரோடு, ஈரோடுக்கு அப்புறம் கரூர், கரூர்லேருந்து திண்டுக்கல், மதுரை வழியாக நாகர்கோவில் வரைக்கும் செல்லக்கூடிய முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத ரயில் ஈவினிங் 7:40 மணிக்கு நாகர்கோவில் போகும். ஆனால் இந்த ரயிலுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க ஒரு மாதத்திற்கு மட்டும். இந்த மாதம் ஃபுல்லாகவே, அதாவது மே 31 வரைக்குமே இந்த மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிறது. அது என்ன மாற்றம் அப்படின்னா, காலையில் 8 மணிக்கு இந்த ட்ரெயின் வழக்கம் போல் கிளம்பும். கிளம்பி திருப்பூருக்கும் வரும், ஈரோடுக்கும் வரும், கரூருக்கும் வரும், திண்டுக்கலுக்கு வரும். மத்தியானம் 1:32க்கு வரணும். அப்படி வரக்கூடிய இந்த ரயிலானது திண்டுக்கல்லை தாண்டி ஒரு அடி கூட நகராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திண்டுக்கல்ல இருந்து நாகர்கோவில் வரைக்கும் இடைக்கக்கூடிய அந்த தூரத்தை வந்து ரத்து செஞ்சுருக்காங்க, அந்த பயணத்தை ரத்து செஞ்சுருக்காங்க. இந்த ரயிலானது ஒரு மாதத்திற்கு கோயமுத்தூர் திண்டுக்கல் ரயிலாக இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த அறிவிப்பின் பிரகாரம் நேற்றே பார்த்தோம் அப்படின்னா, இந்த ட்ரெயினானது திண்டுக்கலுக்கு 1:32க்கு பதிலாக 12:41க்கே வந்துருச்சு. இதில் இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த ரயில் ஒரே பெட்டிகளை பயன்படுத்தி இயக்குவது கிடையாது. காலையில் 8 மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புற அதே நேரத்துக்கு நாகர்கோவிலிருந்து ட்ரெயின் நம்பர் 16321 அப்படிங்கிற நம்பரில் ஒரு ட்ரெயின் கிளம்பும். அந்த ட்ரெயின் சரியாக 1:30 மணிக்கு திண்டுக்கல்ல இருந்து கிளம்பணும். ஆக இந்த ட்ரெயின் வர்றதும் அதே நேரம் தான், போகிறதும் அதே நேரம் தான். ரெண்டுமே கிட்டத்தட்ட கிராஸ் ஆகிறது திண்டுக்கல் ஜங்ஷனில் தான் கிராஸ் ஆக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. நேற்று கிளம்பிய ட்ரெயின் நாகர்கோவிலிருந்து கிளம்பிருச்சு. கிளம்பி அது அஸ் யூஸ்வல் கோயம்புத்தூருக்கு போயிருச்சுன்னு வைங்களேன். இப்போ அந்த ட்ரெயின் தான் நாளைக்கு காலையில் அங்கேருந்து கிளம்பணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அதாவது இன்னைக்கு காலையில். ஆனால் இன்னைக்கு காலையில் கிளம்பக்கூடிய ட்ரெயின் திண்டுக்கல் வரைக்கும் தான் இயக்கப்படும். இப்போ என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, காலையில் 8 மணிக்கு கோயம்புத்தூரில் இருந்து கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது 1:30க்கு அங்கே போயிடுது. அங்கே இருந்து ஒரு ட்ரெயின் 1:30க்கு கிளம்பி 7:30 மணிக்கு கோயம்புத்தூருக்கு வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போது ஒரு லாஸ்ட் ஸ்டேஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, திண்டுக்கலுக்கு கரெக்டாக 1:30க்கு போகணும் அப்படிங்கிற நிலை அப்படிங்கிறது குறையும். ஏன்னா இந்த லாஸ்ட் ஸ்டேஷன் அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட 12:30க்கு இந்த ரயிலானது அங்கிருந்து போயிட முடியும். அப்படி இருக்கிறதுனால அந்த ரத்து செய்யப்பட்ட தூரத்திற்கு இந்த ட்ரெயினால் பயணிக்க முடியாது. ஆனால் இந்த ரெண்டு ரயில்களுமே திண்டுக்கல்ல சரியாக மீட் பண்ணக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ஒன்றை தான், இரண்டு ரயில்கள் பெட்டிகளுமே.
அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் நேரத்தை மாற்றி ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் கோயம்புத்தூர்லேருந்து 8 மணிக்கு ஒரு ட்ரெயின், 9 மணிக்கு ஒரு ட்ரெயின் அப்படின்னு இந்த 2 பெட்டிகளையுமே இந்த ஒரு மாதத்திற்கு இயக்குனா கோடை காலத்தில் சிறப்பு ரயில்கள் இயக்குவதற்கு சமமாக இருக்கும். இது ஒரு நல்ல யோசனையாக எனக்கு தென்பட்டது. சரி, அடுத்த.